வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ நம்ம யாருக்குமே நம்ம பையில் பணம் இருந்தால் தான் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு நிறைவு கிடைக்கும். போகும்போதே வெளியில் போகும்போது யாராவது ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டா, ஆஹா டீ வாங்கி கொடுக்க சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி என்ன செய்வீங்க, அப்படியே ஜண்டாயிருவீங்க. அப்போ கண்ணில் தட்டுப்படாமல் அப்போ என்ன ஆகுது, பணம் அப்படிங்கிறது அத்தியாவசியமானது. அதே நேரத்தில் அதுவே வாழ்க்கை இல்லை. பணம்ங்கிறது நம்ம தேவைகளுக்கு தேடி போகிறோம். அப்போ நம்ம ஒரு சிலர் வேலை பார்த்து சம்பளம் வாங்குகிறோம். அதே போல் ஒரு சிலர் தொழில் பார்த்து வருமானம் பார்க்குறாங்க. அதே ஒரு சிலர் பணத்தை வச்சு நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. இது மாதிரி விதவிதமாக பணம் எல்லாருக்குமே ஒரு அத்தியாவசிய தேவை. அந்த காலத்தில் பணம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு நாணயங்கள் இருந்தது. ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிட்டு போனாங்க. ஒரு நாட்டில் விளையிற பொருள் இன்னொரு நாட்டில் விளையாது. இங்கேருந்து இந்த பொருளை கொண்டு போய் அங்கே கொடுப்பாங்க, அவங்க பொருளை இங்கே வாங்கிட்டு வருவாங்க. இதுதான் அந்த காலத்தில் வர்த்தகமாக இருந்தது. இப்போ காலப்போக்கில் மணி மேனேஜ்மெண்ட்டு, மணி டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்டுகள்லையும் வெவ்வேறு விதமான பணம், அந்த பணப்புழக்கங்கள் இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. பினாங்கு, டாலரு, சில்வரு, இப்படி எத்தனையோ பேர்கள் வச்சு ஒவ்வொரு நாட்டுகள்லையும், நம்ம இந்தியாவிலையும் இலங்கையிலையும் ரூபா. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பணப்பழக்கங்கள் இருக்குது. எல்லாருக்குமே, எல்லா நாட்டில் இருக்கிறவங்களுக்குமே அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமானது. இந்த பணம் நம்ம தேடி வர்றதுக்கு நாம் என்ன செய்யறது? இந்த பணத்தை நாம் சம்பாரித்து பணத்தை உருவாக்குறவங்க அது ஒரு மெத்தடில் அந்த எப்படி சம்பாரித்தா அந்த பணம் நம்மக்கிட்ட வரும்னு தெரிஞ்சிருந்தோம். சில பேர் ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்துருப்பாங்க, வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. எப்போ பார்த்தாலும் பணம் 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 பணம்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். எங்கே போனாலும் பணம், எப்போ போனாலும் பணம், இப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு தீர்க்க முடியாத நோய் வரும். இப்படி பணத்தை தேடுறவங்களுக்கு வெவ்வேறு விதமான விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு அந்த பணமே அவங்க கையை விட்டு கரையிற அளவுக்கு வந்துடும். இப்போ மாதம் மாதம் ஒரு சேமிப்பு வச்சுருப்போம். ஒரு குறிப்பிட்ட தொகை வரப்போகும்போது அந்த தொகையை வாங்கி ஒரு பிளான் பண்ணியிருப்போம். ஒரு வீடு கட்டணும், ஒரு நகை வாங்க போகிறோம், ஒரு கல்யாணம் வைக்க போகிறோம், இப்படி ஒரு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த பணம் எப்போ கைக்கு வருதோ, ஒரு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது முடியாமல் போயிடும். அப்படியே அந்த காசை செலவழிச்சிருவோம். அப்போ இந்த பணம் ஏன் நம்மளை தேடி வந்தாலும் நம்மளால் அனுபவிக்க முடியல?
இதுக்கு என்ன காரணம்? ஏன் இந்த மாதிரி பணம்ங்கிறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தோம்? அந்த பணத்தை வந்து நம்ம அனுபவிக்க முடியாமல் சில நேரங்களில் தவிக்கிறோம். இதுக்கு நாம் என்ன செஞ்சால் நம்ம கையில் நிரந்தரமாக பணம் தங்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சில விஷயங்களை வந்து அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லாத்தையுமே என்னதான் ஆன்மீகத்தில் சொன்னாலும் அதில் சின்ன கேள்வி கேட்பேன், அப்படி இருந்தால் இப்படி இவன் என்னத்தையாவது சொல்லிட்டு போவாயா, எந்த கதையாக நடக்கும் பாரு, ஒரு ஏலக்காயை வாயில் வச்சுட்டு போனேன்னா உனக்கு அப்படியே பணம் பணமாக கொட்டும்னு சொல்லுவேன். நானும் தினம் ஏலக்காயை வாயில் போட்டு போட்டு பார்க்குறேன், ஒரு பைசா கூட வர மாட்டேங்குது. அப்போ இப்படியே யூடியூப்ல பூரா புழுகிக்கிட்டே கிடக்காங்கய்யா, எதையுமே நம்ப முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உங்கள் மைண்ட் வாய்ஸ் என் காதில் கேட்குது. ஏன் அப்படின்னா மனிதனுக்கு எப்பயுமே அறிவியல் பூர்வமாக சொன்னா தான் நம்புவான், ஆன்மீக ரீதியாக சொன்னால் நம்ப மாட்டான். இதனால தான் அந்த காலத்தில் ஒவ்வொரு சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் உருவாக்கும் பொழுது அறிவியல் பூர்வமான விஷயங்களை கொடுத்தாங்க. ஒரு குங்குமத்தை பூசிக்கிட்டா நல்லதுன்னு சொல்கிறோம், அதை அவங்களுக்கு புரிஞ்சுக்கலை. ஆனால் குங்குமம் பூசுறதுக்கு படிகாரம், மஞ்சள், அந்த தண்ணீரில் கலந்து இந்த பொருளை வந்து நம்ம நெத்தியில் பூசும்போது மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி, ஒரு படிகாரம் வந்து கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய பவர் இருக்கு, யாரும் நம்மளை வசியம் பண்ண முடியாது, அதுக்காகத்தான் குங்குமம் பூசுன்னு சொன்னான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த காலத்தில் ஆன்மீகத்தில் அதை ஆன்மீகத்தில் பூத்துனது எதுக்காகன்னா, எல்லாரும் அந்த காலத்தில் படிப்பறிவு ரொம்ப சிறப்பாக இல்லை, எல்லாரும் பாதியில் கிராமத்தில் இருக்கிறவங்க விவசாயத்தை பற்றி தான் தெரியும், இந்த கல்வியை பற்றி அவ்வளோ தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செஞ்சாங்க அந்த காலத்தில் அறிவியலை என்ன செஞ்சாங்க, ஆன்மீகமாக மாற்றினாங்க. அதுக்காகத்தான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம பணங்கிறது தேவை தான். அதே நேரத்தில் இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி நம்ம நிரந்தரமாக வச்சுக்கிறது அப்படிங்கும்போது, எப்பயுமே பணத்தை நீங்கள் ரூபாயாக கொடுக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் அந்த ரூபா திரும்பி இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அதாவது திரும்பி இருக்கிற மாதிரின்னா, இப்போ காந்தி தாத்தா இருக்காரு, நம்ம இந்திய நோட்டை வச்சுக்குவோம். காந்தி தாத்தா இருக்காருன்னா காந்தி தாத்தா நம்மளை பார்க்குற மாதிரி இப்படி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும், போன விஷயத்திலே திரும்பி வரும். நீங்கள் இப்படி கொடுத்தீங்கன்னா அவர் எப்படி போனாரோ அது மாதிரி போயிடுவார். நிறையா பேர் இப்போ என்ன சொல்லுவாங்க, காந்தி கணக்கில் எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக காந்தி என்னத்தை கலாண்டா போனார், இருந்தாலும் அந்த சொல்கிறது என்னன்னா போனால் போனதுதான் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்த சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவியல் பூர்வமான விஷயங்களை ஆன்மீகத்தில் கொண்டு வந்தாங்க. இதுதாங்க உண்மை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது மாதிரி கொடுத்து வாங்குங்க. எப்பயுமே எச்சில் தொட்டு ரூபாயை எண்ணாதீங்க. இப்படி எச்சில் தொட்டு எண்ணாதீங்க. ஈரமாக ஏதாவது ஒன்றை வச்சுட்டு அதை தொட்டு பண்ணுங்க. அப்படி இல்லையா தலையில் தடவிட்டு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா தலையில் தடவுனா என்ன காரணம்னா, இங்கே ரெண்டு சுரப்பி இருக்குது, பிட்யூட்டரி சுரப்பி, பினியல் சுரப்பி. இப்படி நீங்கள் சுரண்டும் போது அந்த சுரண்டுற இடத்துல இந்த பணம் வந்து என்ன ஆகுது, நமக்கு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுத்துருது. இப்படி நிறைய விஷயங்கள். இப்போ பொதுவாக வந்து நம்ம கல்லாப்பெட்டியிலையோ பணம், அதாவது தொழில் பண்ணுறவங்க கல்லாப்பெட்டியில் அந்த மருதோணி விதையவோ மருதோணி இலையவோ போட்டு வச்சுக்கலாம். அல்லது நம்ம இந்த மறிக்கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வாசமாக நம்ம பூஜை ரூமுக்குள்ளே வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம கல்லாப்பெட்டி மேலே வச்சுக்கலாம். மறிக்கொழுந்து வந்து பண வசியம் பண்ணக்கூடியது. இப்போ வந்து பணத்தை பணமாக வசியம் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். எப்படின்னா, எங்கே வெளியே போனாலும் சரி, ஒரு வேலையுமே இல்லை. சில பேர் வந்து என்ன செய்வாங்க, டூ வீலரில் கிளம்பும் போதே பாக்கெட்டில் காசு இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, பர்ஸில் லைசன்ஸ் வச்சுருக்க கூட பார்க்க மாட்டாங்க, வண்டி எடுத்துட்டாருன்னு கிளம்பிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் யாராவது எதிர்பாராமல் சந்திப்போம். அவங்கள பார்த்தோன்னே ஆஹா பணம் எடுத்துட்டு வராமட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிப்போம். அப்போ என்ன செய்யணும், எங்கே போனாலும் நாம் செலவழிக்கிறோமோ செலவழிக்கலையோ பணத்தை பையில வச்சுட்டு போங்க. ஏன் அப்படின்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அப்போ நீங்கள் பணத்தை எண்ணுறீங்க, எண்ணி கொண்டு போய் கொடுக்கும்போது உங்களை பார்த்த மாதிரி ரூபாயை கொடுக்குறீங்க. அப்போ என்ன ஆகுது, பணம் நம்மளை தேடி வருது. நீங்கள் அவங்கள தேடி போகல, அவங்க உங்களை தேடி வர்றாங்க. அப்போ பணத்தை வெறும் பாக்கெட்டில் தரித்திரம் முடிச்ச மாதிரி வெறும் பாக்கெட்டில் நம்ம போனோம்னா அங்கேயும் தரித்திரியம் தான் இருக்கும். ஒரு காரியத்தை போய் செய்யணும் அப்படின்னா நம்ம பணத்தை பையில வச்சுட்டு போனாத்தான் பணம் பணத்தை வசியம் செய்யும். அப்போ எந்த ஒரு தொழில் பண்ணாலும் முதல்ல என்ன செய்கிறோம், நம்ம வந்து முதல் முதல்ல காசை ஒருத்தர்கிட்ட வாங்குகிறோம். அந்த வாங்குறவங்க நல்லவங்களா கெட்டவான்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு பூரா வியாபாரம் இல்லைன்னா விளங்காத கையில் காசை வாங்கினோம்டா, இன்னைக்கு ஒரு வியாபாரம் இல்லை, விளங்க மாட்டேங்குது அப்படின்னு நம்மளே சொல்கிறோமா இல்லையா? அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கர்மா, யாருடைய கர்மாவோ அந்த பணம் அவங்க கையில் இருக்குது, அவங்ககிட்ட இருக்கிற பணம் நம்மகிட்ட வந்திருக்கு. அப்படி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம உள்ளங்கையில் இப்படி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி இப்படி வச்சுட்டு இப்படி தேய்ச்சிட்டு அப்படி கல்லாப்பட்டியில் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த எந்த நோக்கத்தில் அந்த அந்த பணம் அவர் கையிலேருந்து நமக்கு வந்துச்சோ அந்த கர்மா நமக்கு பாதிக்காது. வியாபாரம் நல்லாயிருக்கும். எப்பயுமே வலது கையில் கொடுங்க, வலது கையில் வாங்குங்க. இடது கையில் எந்த பொருளையும் கொடுக்காதீங்க, எந்த பொருளையும் வாங்காதீங்க. யாரெல்லாம் லெஃப்ட் ஹேண்டு யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தரித்திரியம் தாண்டவமாடத்தான் செய்யும்.
அதனால் இந்த பண வசியத்துக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பணத்தை பணத்தால் தேடுங்கள். எங்கே போனாலும் நம்ம பையில பாக்கெட்டில் எப்பயுமே பணம் இருக்கணும். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இதோட அடிஷனலாக அதையும் சொல்கிறேன். ஆலம் விழுது, அரச இலை, லவங்கப்பட்டை, பச்சை கற்பூரம், கிராம்பு அல்லது ஏலக்காய் அல்லது வசம்பு, இந்த 5 பொருள் தான். ஒன்று வசம்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கிராம்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த 5வது பொருள். மற்ற 4 இதோட 5 பொருள் எடுத்து எப்பயுமே பர்சுக்குள்ளே வச்சுட்டு போனீங்கன்னா பணத்துக்குன்னு எப்பயுமே நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நமக்கு தரித்திரியம் வந்து வரவே வராது. பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவீங்க. எங்கே வேலைக்கு போனாலும் ஒரு 500 ரூபா சம்பளத்துக்கு போகிறோம்னா கூட ஒரு 50 ரூபா சேர்த்து தான் கிடைக்கும் இந்த பையில வச்சுட்டு போனதுனால. இது மாதிரி பயன்படுத்தி வளமாக வாழுங்க. நீங்கள் பயன்படுத்தி பலன் அடைகிறது பத்தாமல் மற்றவங்களுக்கும் இதை வந்து கொடுத்து அந்த பலனை வந்து நீங்கள் வந்து மற்றவங்களும் அடையிற மாதிரி செய்யுங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.